வணக்கம் கொள்ளற்க வில்வணக்கம் தீங்கு குறித்தமையான்கிறார். ரொம்ப குனிஞ்சு கும்பிடுதானா எச்சரிக்கையாடுறா, வில்லு வளைஞ்சதுன்னா அம்பு நம்ம மேலே பாஞ்சிருங்கார். களவாணி பேலுவ. நான் வள்ளுவரை இவங்க மிரட்டணும், துறவி சாமியார்லாம் அதெல்லாம் கிடையாது. பயங்கரமாக இல்வாழ்க்கை மனித வாழ்க்கைக்கு வழி சொன்னேன். கேட்டிலும் உண்டோர் உறுதிங்கிறார். கேடு வந்துட்டா நமக்கு. நான் வள்ளுவரை போய் சொல்லேன், சாமி பெரிய கேடு வந்துட்டேன்னு. மகிழ்ச்சிங்காரு. எனக்கு கோவம் வந்துட்டு, நம்ம சொக்கலிங்கம் பிள்ளை தாத்தா மாதிரியே இருக்காரு, இருந்தாலும் கேடு வந்தால் மகிழ்ச்சிங்காரு. விளங்காதவன்னு. என்னையா மகிழ்ச்சி, அவன் கேடு வந்துட்டால உனக்கு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சின்னாரு. என்ன சாமின்னு கேட்டேன். கேடு வந்தால் என்ன பண்ணு, கேடை ஒரு அளவுகோலாக வச்சுக்கோ. உன்கிட்ட பழகுனவனை எவன்லாம் உண்மையான நண்பர், உறவில் எவன்லாம் உறவு எல்லாம் இதில் தெரிஞ்சிருந்தா கேட்டை வச்சு அளந்து பார்த்தா தெரியுங்கிற. நான் ஒரு ஒரு இப்பவுமே இந்த தடவை இந்த படுக்கையில் விழுந்தேன்ல, யார் வந்தா யார் வரலன்னு பட்டியல் எடுத்துட்டேன். வள்ளுவர் சொல்லி கொடுத்துருக்காருல. அப்புறம் நாலு நாள் கழிச்சு வந்து சொல்லுதான், என்னாச்சு திடீர்னு ஒபாமா கூட்டு விட்டார், அங்கே போயிருந்தாங்க. எப்படி ஒபாமா என்ன மென்டலால உன்னை கூப்பிடுறதுக்கு? அது எங்கள் திருநெல்வேலியில் ரொம்ப வண்டியை விடுவானுவ. வண்டியை விடுறான்னா அந்த கதையை அவன் பாட்டுக்கு வரலாமே, அவ்வளோதான். நாலு நாளில் எந்திரிச்சு வெளியே வந்ததில் ஒரு நாலாயிரம் பேருக்கு வருத்தம். சம்முன்னு வந்துட்டார்ல திரும்ப, என்னாச்சு காரில் போறார்ல, வணக்கம் சொல்லிட்டு போறார், அந்த கையெல்லாம் விளங்குது இல்லைங்க. அந்த ஊரில் இருந்தால் தான் அறிவாக இருக்க முடியும். ஏன்னா எப்பவும் சேட்டை பண்ணுற பையில சுற்றியே இருப்பான். நம்ம எச்சரிக்கையாகவே இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சியா தமிழ் கேளுங்கய்யா, எல்லா மொழியும் படிங்க. நான் அதில் மாறுபாடான கருத்து. யாம் அறிந்த மொழிகளிலே தான் பாரதி தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும். யாம் அறிந்தேன்னா நான் படித்தேன்னு சொல்லலை. படிக்கிறது வேறு, அறிவு அறிவது வேறு. வெறுமனை படித்தா ஒரு புத்தகத்தை படித்தா அதை அறியணும். அந்த ஆசிரியனுடைய உட்குறிப்பு, அவன் நோக்கம், அவன் எண்ணம். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், இளைஞர்கள்ட்ட எல்லாம் பேசுனீங்கன்னா இப்போ நான் பேசுகிற மாதிரி புரியுற மாதிரி பேசுங்க. சிலர் வந்தவுடனே சொல்கிறான் ஜிஞ்ச கிஜா பாஞ்சம்னு தம்பி, அவன் பேச்சு புரியக்கூடாது, அவன் அறிவாளியான். ஏ லூசு பயலுக்கு பிறந்த பயில புரிஞ்சா தாண்டா அது பேச்சு, புரிஞ்சா தானே பேச்சு. என்ன ஆ வள்ளுவர் சொல்றார், அவர் ரொம்ப படிச்சிருக்காருன்னு கேட்டால் அவர் ஒரே வார்த்தையெல்லாம் கேட்காரு, படித்தது நாலு பேருக்கு புரிகிற மாதிரி இவனுக்கு சொல்ல தெரியுமான்னு கேட்காரு. இணருழ்த்தும் நாரா மலரணையர் கற்றது விரி உரிய இது விரிய உணத்துறையாதார். எவனுக்கு தான் கற்ற கல்வியை மக்களுக்கு சொல்ல தெரியுமோ அவன் படித்ததுதான் படிப்பு. இல்லாத பையெல்லாம் காகிதப்பு மாதிரி மனமே இருக்காதுங்க. அவன் படிச்ச என்னத்துக்கு? இந்த பல பேராசிரியர்களுக்கு மேலே கோபம் என்னென்னா, நான் அவங்க படிக்கலைங்கிறத எங்கேயாவது காட்டிடுவேன், வேணும்னு காட்ட மாட்டேன். ஏதாவது மேடையில் வந்து மாட்டிடுவாங்க. நான் என்ன பண்ணேன், இது ஒரு குறுந்தொகை பாட்டு சொல்லுங்களேன்பா. அவன் என்னையே ஏற இறங்க பார்ப்பான். குறுந்தொகை பாட்டு, குறுந்தொகையில் பாட்டு இருக்கிறது. அவன் அப்புறம் அதையும் விட மாட்டான். தெரியலன்னு சொல்ல முடியல நாயை, தெரியலன்னு சொன்னா என்ன கேவலம், நான் சொல்லிடுவேன். வேதனை தேசிய விநாயகர் இருக்காள்ல, அவ பேரை என்ன கூட்டா ஒரு நாள் கந்த சஷ்டி விழா வந்து பேசணுமேன்னாங்க. என்ன பேசணும்னு கேட்டேன். கந்த புராணம்னாரு. நான் அது படிக்கலைன்னு. அவருக்கு சிரிப்பு வந்துட்டு தொலைபேசியில் என்னன்னு முப்பத்தெட்டு வருஷமாக நடத்துகிறேன், இங்கே எந்த பையன் படிச்சுட்டு வந்து பேசுறாங்காரு அவர். ஒரு வேலும் படிக்கலை, நீங்கள் இப்படி ஒரு அநியாயத்துக்கு நியாயமாக இருக்கல, காமராஜ் நாடா உங்களை ரொம்ப கெடுத்துருக்காருங்கார் அவர். அவர் அவரை சொல்றார் பாருங்க, காமராஜ் உங்களை கெடுத்து விட்டு போயிட்டாரு, என்னையா லூஸ்தனமா. கந்தபுராணம் படிக்கலை, பொய் சொல்லக்கூடாதுல்ல. கம்பராமாயணம் படிச்சிருக்கேன், சிலப்பதிகாரம் படிச்சிருக்கேன், வள்ளுவனை படிச்சிருக்கேன், ஔவையை இப்போ நீங்கள் இப்போ தற்கொலை சட்டம் கிட்டங்காங்க. ஔவையார் அப்பவுமே சொல்லிட்டா, வன்கணத்தில் நன்று வலிய பகை, வாழ்வில்லா சங்கடத்தில் சாதலே நன்றுங்க. வாழ முடியாமல் போயிட்டாடா செத்து போயிருங்க, எவன்டி பிச்சை கிச்சை எடுத்துடாத, கையேந்திராத, கையேந்தப்படாது, நீ செத்துரு. அவ்வளோ மேலாம் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானுங்கள. என் தலையில் இஷ்டத்துக்கு இருந்தாலும் சிவருமா உயிரோட இருக்காங்க செத்து போயிட்டான், நான் கஷ்டப்படுத்துனாங்க. இவ்வளோ நேர்மாவா உயிரோடு இருக்கால கம்பன் இருக்கிற கம்பன் என்ன பண்ணிக்கான்னு, கம்பன் நல்ல பெரிய கவிஞன். ஒரு ஒரு தேவதாசி பொண்ணு வந்திருக்கு, அவளுக்கு கம்பன் தன்னை பாடணும்னு ஆசை. இவன் என்ன பண்ணிட்டான், நான் வெண்பா பாடுதான்ட்டான். அது ஒரு பவுன் பணத்தை வாங்கிட்டான். வாங்கிட்டு அவ கூட ராத்திரி தங்கியரவும் செஞ்சிட்டான். செஞ்சுட்டு கிடச்சிட்டு என்ன பண்ணிட்டான், ரெண்டே ரெண்டு வரி எழுதிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான். இன்னும் ஒரு பவுன் கொடுத்தா தான் எழுதுவேன்ட்டான். அந்த பிள்ளை சொல்லிருக்கு, பவுனு வாங்கின படுத்துக்கிட்ட களவாணி பையில நீ பாட்டு போறேன்னு. ஔவையார் அந்த பக்கம் திண்ணையில் உட்காந்துருக்கு. உட்கார்ந்தோடனே அந்த பார்த்து ஔவையார் பார்த்துருக்கு, தண்ணீரும் காவிரிய தார்வேந்தன் சோழனே மண்ணாவதும் சோழ மண்டலமேட்டு. இதா கம்பன் எழுதுனா நான் கேட்டேன், அவளுக்கு தெரியுமில்ல. ஆமாம், இன்னும் ரெண்டு வரியா எழுதுற, இன்னும் ஒரு பவுன் கேட்டாரு என்கிட்ட இல்லை, ரொம்ப பசிக்கடா ஏதாவது கொடுந்துருக்கு. ஔவையார் கூழு கொண்டு கொடுத்துரு, குடிச்சிருக்கு. அம்பர் சிலம்பி அரவிந்த தாழ்னையும் செம்பர் சிலம்பை செலவன் முடிச்சுது. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, கூழு தானமாக கொடுத்தேன், கூழுக்குள்ளே நீ வச்சிருந்த அன்பு இருக்குல்ல, அது எத்தனை கோடி பெறும்னு உனக்கு தெரியுமாட்டி. வா நேரே கம்பன் அவைக்கு போறா இவா. இப்போ போகிற பொழுது குற மக்கள் இரண்டு சண்டை போட்டிருக்காங்க. அவங்கள சமானம் பண்ணிட்டு போயிரு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தினை கொடுத்துருக்காங்க, தினமாவு. இப்போ அந்த காலத்துல எல்லாம் மளிகை கடைக்கு வீட்டிலேருந்து சேலை தான் இருப்பாங்க தெரியுமா மீனாட்சி? நீங்கள் உங்கள் வயசுக்கு பார்த்துருக்க மாட்டேன். சம்மம் பார்த்துருக்கீங்களா? அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப சின்ன பையங்களா, தள்ளி உட்காருங்க, பெரிய மனுஷங்கிட்ட வந்து உட்காந்துட்டு வம்பு பண்ணுது. அதான் அந்த காலத்தில் பெரியவங்களுக்கு தெரியும், சேலையை தான் அனுப்புவாங்க மளிகை சாமான்லாம். என்ன அருமையாக அந்த மளிகை சாமான் அதில் தான் கட்டி அனுப்புவாங்க. அந்த காலத்தில் வழி போகிறவர்களா அப்புறம் புலவரெல்லாம் சேலையை போட்டுப்பாங்க. அந்த அம்மா அந்த தென்னையெல்லாம் முடிஞ்சு வச்சு கம்பன் கேட்கான் அது என்னது இது. இதுக்கு அவ்வைக்கு கம்பனுக்கு அடி கொடுக்கணுங்கக்காண்டி சோழ மன்னனுக்கு பதில் சொல்லுது. குழை பலாத்தழைக்க பாட குரமகன் முளக்குளக்கு திணை தந்தாள் சோழா கேள், உப்புக்கும் பாடி புளிக்கும் ஒரு கவிதை ஒப்பிக்கும் இந்த நுழம்.